Welcome to Medley and Memories. ஒரு வழியா பூமி தாய் நிலமடந்தை தன்னோட ஒரு சுத்த முடிச்சுக்கிட்டு அடுத்த ரவுண்டுக்கு ரெடி ஆயிட்டாங்க. தன்னை தானே சுத்திக்கிறாங்க, இந்த சூரியனையும் அப்படியே சுத்தி வந்துகிட்டே இருக்காங்க. ஓகே, ஒரு வருஷம் ஒரு ரவுண்டு கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இதுல என்னென்ன மாற்றங்கள், எவ்வளோ அழிவுகள், எவ்வளவு அதிசயமான நிகழ்வுகள், ஒரு இடத்துல பஞ்சம், ஒரு இடத்துல வெள்ளம், இது எல்லாத்தையும் கடந்து நீங்க என்னவோ பண்ணுங்கடா, நான் அடுத்த ரவுண்டுக்கு போறேன் அப்படின்னு கிளம்பிட்டாங்க. இதை தான் நம்ம நியூ இயர்னு செலிப்ரேட் பண்றோம். இது ஆக்சுவலாக எங்க ஆரம்பிச்சது? மெசபடோமியன் சிவிலைசேஷன்லேயே ஆரம்பிச்சிருச்சு. கிட்டத்தட்ட 4000 இயர்ஸ் பேக். அந்த காலகட்டத்து மக்கள்லாம் அந்த வெரி குட் இன் மேத்ஸ், அந்த கால்குலேஷன்ஸ் எல்லாம் வச்சு அங்கேயே நியூ இயர் செலிப்ரேஷன்ஸ் எல்லாம் பண்ணியிருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு நிலப்பரப்புலையும் வெவ்வேறு காலகட்டங்களில் புது வருடம் கொண்டாட ஆரம்பிச்சிருக்காங்க. தமிழ் மாசத்துல கூட நம்மளுக்கு சித்திரையிலிருந்து ஆரம்பிக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் வேரியஸ் கால்குலேஷன்ஸ் இருந்தது. இதை வந்து கொஞ்சம் ஒருமைப்படுத்தி கொஞ்சம் ஒரு மாதிரி ஆர்கனைஸ் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு பேரரசுகள், மெயினாக ரோமன் கிங்டம்ஸ். அந்த ரோமன் பீப்புள் என்ன பண்ணாங்க, julius ceaser தான் என்ன பண்றாரு, தன்னோட மாதத்துல ஒரு மந்த்தை ஆட் பண்றாரு. அது வரைக்கும் 10 மந்த்ஸ் தான் இருந்திருக்கு. ஏப்ரல் தான் பிகினிங் ஆஃப் the இயரா இருந்திருக்கு. ஜூலை அப்படின்ற அவரோட பேர்ல ஒரு மந்த் இன்ட்ரடியூஸ் பண்றாரு. அப்போ அந்த 365 டேஸ் எல்லாம் அடி வாங்குது. அதுக்கப்புறம் சும்மா இல்லாம augustus ceaser வராரு. அவரு தன்னோட பங்குக்கு ஒரு மந்த் ஆட் பண்ணி விடுறாரு, ஆகஸ்ட் அப்படின்னு ஆட் பண்ணி விடுறாரு. அகைன் டைம் டேட் எல்லாம் அடி வாங்குது. இதுக்கப்புறம் கிரிகோரியன் ப்ரோப் கிரிகரி அப்படின்னு ஒருத்தர் வராரு. அவரு வந்து இந்த கேலண்டரை கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்றாரு. அதுக்கடையில ஜானஸ் அப்படின்ற ஒரு ரோம கடவுளின் பேர்ல ஒரு மதம், ஒரு மந்த் ஆட் ஆகுது. அதான் ஜானுவரி. ஸோ 10 மந்த்ஸா இருக்கிறது 12 மந்த்ஸ் ஆயிடுது. நீங்க பாருங்க, அக்டோபர் அப்படிங்கிறது ஆக்டா அப்படின்னா it is call 8, octopus அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அது 8 தான், 8 கால்கள் இருக்கும். பட் அக்டோபர் மந்த் 10th இருக்கு. Because of this insertion, நடுவில் சில மாதங்கள்லாம் நுழைக்கப்பட்டதுனால அக்டோபர் 10க்கு போச்சு. ஆக்சுவலாக 8ல இருக்க வேண்டியது. அதே மாதிரி டிசம்பர் வந்து டெக்கான் அப்படின்னா அது 10 தான், பட் இப்போ 12க்கு வந்துச்சு. Okay, all set and done. Pope Gregory தான் இதை ஒரு கேலண்டராக ஃபுல்லாக வடிவமைக்கிறார். Gregorian காலண்டர் அப்படின்னு அதை ஜான்வரி டு டிசம்பர்னு மாறுது. இந்த டைம்ல டைம் கேப் எல்லாம் அட்ஜஸ்ட் பண்றக்கா என்ன பண்றாங்க, பிப்ரவரியிலேருந்து கடன் வாங்கி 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 போடுறாங்க. பிப்ரவரி ஒல்லி ஆயிடுச்சு, அது 28 டேஸ் தான் இருக்கு. பட் ஆக்சுவல் ரவுண்டு பார்த்தீங்கன்னா 365.25 டேஸ். ஸோ 4 வருஷத்துக்கு ஒரு டைம் அந்த 25 25 ஆட் பண்ணி பிப்ரவரிக்கு கொஞ்சம் ஒரு டோஸ், ஒரு இன்ஜெக்ஷன் போட்ட மாதிரி அது லீப் இயரில் மட்டும் 29 அப்படின்னு போட்டுக்கிட்டாங்க. ஸோ லீப் இயரில் மட்டும் 29 டேஸ் இருக்கும், மற்ற வருஷம்லாம் 28 தான் இருக்கும்.
ஸோ இந்த மாதிரியான அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் பண்ணி தான் இந்த கேலண்டர், இப்போ நம்ம ஃபாலோ பண்ணுற கேலண்டர் சிஸ்டம் உருவாயிருக்கு. இதுதான் ஒரு நியூ இயரோட ஒரு சின்ன ஜிஸ்ட். இதுக்கிடையில் என்ன ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏப்ரலில் நியூ இயர் கொண்டாடுறவங்களும் இருந்திருக்காங்க. இதுக்கப்புறம் இந்த ஜான்வரியில் நியூ இயர் செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சோன்னா இவங்க என்ன பண்ணுறாங்க, ரெண்டு பேருக்குள்ள ஒரு பெரிய தர்க்கம் நடந்திருக்கு. நாங்கள் தான் நியூ இயர் கொண்டாடிட்டோமே, அதுக்கப்புறம் என்னடா மறுபடியும் ஏப்ரலில் கொண்டாடுறீங்க, you're all fools அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அதுதான் வந்து இப்போ நம்ம சின்ன பசங்கள்லாம் ஏப்ரல் ஃபூல் அப்படின்னு சொல்லி விளாண்டுக்கிட்டு இருக்கோம். அது நடந்து பல வருஷங்கள் ஆயிடுச்சு. அதுக்கும் காரணங்களுக்கும் பெரிய சம்மந்தம் இல்லை. It's of no actual meaning nowadays. Anyways, இந்த நியூ இயர் செலிப்ரேஷன் நம்மளுக்கு என்ன நினைவுபடுத்துது அப்படின்னா, காலங்கள் மாறிக்கிட்டே தான் இருக்கு, பருவநிலைகளும் மாறிக்கிட்டே வருது. பூமி எங்கெல்லாம் அந்த தன்னுடைய பாதையை மாற்றிக்கிட்டே வருதோ அந்த பாதையில எல்லாம் கால சூழ்நிலைகள் மாறிக்கிட்டே வருது. பட் இப்போ என்ன சொல்றாங்க சூழ்நிலையாளர்கள், இந்த பருவநிலை எல்லாமே மாறிக்கிட்டு வருது. Over winter, over summer, over drought, over rain, இப்படி மாறி மாறி வருது. அதுக்கு காரணம் யாருன்னா மனிதர்களாகிய நாம் தான் மிகப்பெரிய கல்பிரிட்ஸ். இந்த பூமி தாயை கெடுத்து குட்டிச்சவர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை நம்ம கொஞ்சம் அது இல்லாம பத்திரமா பார்த்துக்கலாம். இந்த புது வருஷம் பிறக்கும் போது நம்ம எடுக்க வேண்டிய டெசிஷன், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டெசிஷன் எடுப்பீங்க ஜான்வரியில. பட் இந்த பூமி பந்தை பத்திரமா பார்த்துக்கணுங்கிறது ஒரு பெரிய டெசிஷன் தான். தேவையில்லாத இடத்துல குப்பை போடாம உங்களோட இருக்கிற இடத்த சரௌண்டிங்ஸை கொஞ்சம் சுத்தமா வச்சுக்கிட்டு அடுத்து உங்களுக்கு இடையூறு இல்லாம வாழ்ந்தாலே அது மிகப்பெரிய புது வருட கொண்டாட்டம் தான். பாரதியாரோட கவிதைகளில் சொல்லப்பட்ட வார்த்தையோட இந்த நியூ இயர் செலிப்ரேஷனும் முடிக்கலாம். கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம். போர் எடுக்கிறதே தொழிலா வச்சுக்கிட்டு இருக்க இந்த நாடுகளுக்கு மத்தியில அமைதியை கொண்டு செல்வோம். வெள்ளை பூக்கள் உலகம் எங்கும் மலரட்டும். புது வருடம் சந்தோஷமாய் பிறக்கட்டும். Wish you all a very happy new year. உங்களை இன்னொரு கண்டென்ட்ல மறுபடியும் சந்திக்கிறேன். Until then, take care. காற்றின் பேரிசையும் மழை பாடும் பாடல்களும் ஒரு மௌனம் போலின்பம் தருமோ. கோடி கீர்த்தனையும் கவி கோர்த்த வார்த்தைகளும் ஒரு கண்ணீர் போல அர்த்தம் தருமோ. வெள்ளை பூக்கள் உலகம் எங்கும் மலரவே, விடியும் பூமி அமைதிக்காக விடிகவே. மண்மேல் மஞ்சள் வெளிச்சம் விழுகவே, மலரே சோம்பல் முறித்து எழுகவே.
குழந்தை விழிக்கட்டுமே தாயின் கதகதப்பில், உலகம் விடியட்டுமே பிள்ளையின் சிறுமுக சிரிப்பில், வெள்ளை பூக்கள் உலகம் எங்கும் மலர்கவே. விடியும் பூமி அமைதிக்காக விடுகவே, மண்மேல் மஞ்சள் வெளிச்சம் விழுகவே, மலரே சோம்பல் முறித்து மலரவே.